நம்ம வீட்டு வெடி இந்த ஊரே காரி கிளம்புடா. போடுறா வெடிய. சொல்லிட்டல பையே, பாரு. புடிச்சுக்குச்சு. இப்ப எப்படி வைக்கிறேன்னு பாரு பையே. வைடா பரண்டி, வைடா பரண்டி. ஊர்ல உள்ளவங்க எல்லாம் வாய பொளக்கணும். பெரண்டி புடிச்சுக்கிச்சு, புடிச்சுக்கிச்சு. ஓடியா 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 ஓடியா. சூப்பர்டா சூப்பர்டா. இன்னும் நாலஞ்சு வெடிய சேர்த்து வைப்பா. ஏண்டி, அது மட்டும் இல்லடா, எவனையும் நம்ம ரோட்டு வழியில போக விடக்கூடாது. அப்படி கொளுத்தி போட. பெரிய பையன் அடுத்த வெடிய குடு. இன்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ரமேஷ் அண்ணே சூப்பரா வெடி அடிக்கிறார்ல.
ஏ ஆமாண்டா, அவனுக்கு மட்டும் எங்க இருந்துடா பட்டாசு வருது? இவ்ளோ பட்டாசு வெடிக்கிறான் பாத்தியா?
பாப்பா எப்பதான் பட்டாசு வாங்கிட்டு வரும்னே தெரியல, எரிச்சலா இருக்குக்கா.
நானா தான் பாத்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஆளை காணோம்.
அக்கா, அப்பாவுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுவோமா?
ஏய், ஏற்கனவே 6-7 தடவை ஃபோன் பண்ணிட்டோம்டா. அம்மா இதுக்கு மேல ஃபோன் பண்ணா அம்மா திட்டும்டா.
அம்மாலாம் திட்டாதே, நீ வா ஃபோன் பண்ணுவோம் அப்பாவுக்கு. அப்பா தீபாவளி மறந்துருச்சா என்னன்னு வேற தெரியல.
டேய், அம்மா திட்டும்டா.
இவரு இப்ப நான் போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவேன், நீ வந்தா வா, வராட்டி போ.
ஏய் இருடா, நானும் வரேன். அப்படி வாடா, அப்படி வாடா.
ஐயோ, ஒரு பார்க்க முடியுதா டிவி? எதுக்கு தான் இப்படி பட்டாசை போட்டு வெடிச்சு தள்ளுறானே தெரியல. தீபாவளி நாளைக்கு தான். ஒரு மாசமா பட்டாசை வெடிச்சு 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 நம்மள ஒரு வழி ஆக்குறான். இன்னைக்காவது இந்த கட்டத்தை முழுசா பாத்திரலன்னு பார்த்தா கத்திக்கிட்டு வெடிச்சுக்கிட்டு ஐயோ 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 ஐயோ. இதுலயும் என் வீட்டு கிளவி இருக்கே. ஐயோ ஐயோ ஐயோ, பேரனோட போய் பட்டாசை வெடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு அது அதுக்கு மேல பெருசா இல்ல சிறுசானே தெரிய மாட்டேங்குது.
உலைய வச்சாச்சு, குழம்பு எதுவும் வச்சு விடுவோம். குழம்பு வைக்கலாமா இல்லை எதுவும் வணக்கிக்கலாமான்னு இருக்கு. இதுலையும் பருப்பே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போனாப்புல இருக்குது.
ஏம்மா, ஃபோன் குடும்மா.
போனதுக்கு போன்லாம் பார்க்க கூடாது, கண்ணு கெட்டு போயிடும் சொன்னேன்ல. டிவி இருக்குல்ல, போய் டிவியை பாருங்க.
எம்மா, எல்லார் வீட்லயும் பட்டாசு வெடிக்கிறாங்கம்மா, நம்ம வீட்ல மட்டும்தான் இன்னும் பட்டாசே வாங்கவே இல்ல.
பாரு, அன்னைக்கு தான் பட்டாசு அப்பா வாங்கி கொடுத்தாருல, வைங்க வைங்க கேட்காம வெடிச்சுட்டு இப்ப என்ன வாங்கி கொடுக்கலன்றீங்களா?
எம்மா, அன்னைக்கு அப்பா வாங்கிட்டு வந்ததே 4 கம்பி மத்தாப்பு, 2 புஸ்வானம், 2 சங்கு சக்கரம் தான். வேற ஒண்ணும் வாங்கிட்டு வரல. அங்க பாரு, ரமேஷ் அண்ணன் வீட்ல எவ்வளவு பட்டாசு வாங்கி கொடுத்திருக்காங்க தெரியுமா? அந்த அண்ணனுக்கு, அந்த அண்ணன் பாட்டுக்கு வெடிச்சுக்கிட்டே இருக்குது.
இங்க பாரு, இது கூட இல்லாம எத்தனையோ பிள்ளைங்க வீட்டுல இருக்கு. உங்களுக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயம். கொஞ்சம் கொஞ்சமா வெடிங்கன்னு சொன்னதுக்கு பதிலா மொத்தமா போட்டு வெடிச்சுட்டு இப்ப சும்மா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு.
எம்மா, என்ன எல்லா பிள்ளைங்க வீட்லயும் வெடிக்கிறாங்கம்மா.
ஷோ, அப்பா கிட்ட காசு இல்ல, காசு வந்தா அப்பா வாங்கிட்டு வருவாரு, சரியா? நீ போய் சொல்லுவம்மா. நீ அப்பா கிட்ட போன் பண்ணி கொடு, அப்பா கிட்ட நாங்க கேக்குறோம். இங்க பாரு, அவர் தோட்டத்துல வேலையா இருப்பாரு, வேலை செஞ்சுட்டு இருக்க நேரத்துல போன் எடுக்க மாட்டார், சரியா? சின்ன பிள்ளைங்க மாதிரி நடந்துக்காத, பெரிய பிள்ளைங்க ரெண்டு பேரும், சரியா? போங்க, போய் உட்காந்து டிவியை போட்டு பாருங்க, ஏதாவது படம் எதுவும் போட்டிருப்பான்.
எம்மா, என்ன இப்படி பண்ற?
எல்லார் வீட்லயும் பட்டாசு வெடிக்கிறாங்க, புது துணி எடுத்துட்டாங்க.
டேய் புரிஞ்சுக்கடா, இருந்த காசெல்லாம் உங்க மாமா வீட்டு விசேஷத்துக்கு செலவு பண்ணியாச்சு. இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடலன்னா என்ன, அடுத்த வருஷம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு துணி, சரியா?
ஆமா, இந்த வருஷம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலா அடுத்த வருஷம் வாங்கி கொடுப்பீங்க, அடுத்த வருஷமும் இல்லன்னுவீங்க. போங்கம்மா.
ஏண்டா வருஷம் வருஷம் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும், அதுக்கு பொறுத்து தான் போகணும்.
எம்மா, நீ போன குடுமா, அப்பா கிட்ட நாங்க பேசுறோம்.
அடி வாங்கிடுவீங்க சொல்லிட்டேன், சரியா? போங்க வெளியே. அந்த பிள்ளைங்களை பார்க்கவும் கஷ்டமா இருக்கு. எல்லார் வீட்லேயும் பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருந்தா இந்த பிள்ளைங்களுக்கு இல்லைன்னா ஏக்கமாக தானே இருக்கும். அவர்கிட்டயும் ஃபோன் பண்ணி நம்ம எதையும் கேட்கவும் முடியாது. காசு இருந்தால் இந்நேரத்துக்கு வாங்கிட்டு வந்திருப்பாரு. காசு இல்லை போல இருக்கு, அதுதான் இன்னும் தோட்டத்திலே உட்காந்துருக்காரு போல. இதுக்கு தான் சொல்கிறது, அவருக்கு தெரியாமல் 15 எடுத்து அஞ்சரைப்பட்டியில் போட்டு வைக்கணும்னு. ஊருக்கு போகவும் சரி காசு இருக்குன்ற நினப்பில் அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு கடைசியில் பார்த்தா இப்போ இல்லாமல் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. பார்ப்போம் அவர் எதுவும் பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வராரா என்னன்னு. அப்படி எதுவும் இல்லைன்னா அமுதாக்கா கிட்ட தான் ஏதாவது கேட்கணும். சரி எப்படின்னு பார்ப்போம்.
ஏய், எதுக்குடா அப்படி வெடிய போட்டு தள்ளிக்கிட்டு இருக்க? மனுஷன் வீட்டுக்குள்ள உட்காந்து டிவி பார்க்க முடியுதா உன்ன?
ஏடி மருமவளே, தீபாவளி அன்னைக்கு கூட பட்டாசு வெடிக்க கூடாதா? போ போ.
அவனை கெடுக்கிறதே நீங்க தான். சோழியும் குடுமையும் சும்மா ஆடாதுன்ற கதைய நீங்க ஆசைப்படுறதெல்லாம் அவனை வச்சு சாதிச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, பட்டாசு வெடிக்கிறது நான் சாதனை.
ஐயோ, ஊர்ல உள்ளவங்க எல்லார் வயலையும் எதுக்கு உழுகுறீங்க? எல்லாருமே கேட்குறாங்க. எல்லாருக்குமே 20ஆம் தேதி தீபாவளினா உங்களுக்கு என்ன ஒரு மாசமாவே தீபாவளியான்னு கேட்குறாங்க. சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. டெய்லியும் பட்டாசை வெடிச்சுக்கிட்டு.
ஏடி போடி போடி, சும்மா வருஷத்துல ஒரு தடவை பட்டாசு வெடிக்கும் போது கூட பிள்ளைய கரிச்சு கொட்டிக்கிட்டு இருப்பா. போ போ.
அப்பா, என்னமோ பண்ணி தொலைங்க.
ஏ அப்பாயி, நீ எதுக்கு அப்பாயி எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்ச எங்க அப்பாவுக்கு? அத சொல்லுடா, அத சொல்லுடா பேராண்டி. அதான்டா தப்பு பண்ணி போட்டேன். அன்னைக்கு பண்ண தப்பு இன்னைக்கு இப்படி வினையா வந்து விளைச்சு முளைச்சு இருக்குது, கிட்டிக்கிட்டே இருக்கு. ஆமாண்டா பேராண்டி, அதுதான்டா. ஒரு காலத்துல என்னை பார்த்தாலே நடுங்கிக்கிட்டு திரிவா. இன்னைக்கு நான் கொஞ்சம் போனா போதுன்னு விட்டு போட்டேன். அதனால ஓவர் ஆட்டம். விடு விடு பேராண்டி, நான் பாத்துக்கிறேன். நீ வெடிய போட்டு தாக்கு. சூப்பர் அப்பாயி, நீ தான் உலகத்திலே சூப்பர் அப்பாயி.
ஆ சொல்லு மகா, எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்க?
எங்கே இருக்கீங்க?
இங்கதான் சாந்தாக்கா தோட்டத்துக்கு வந்திருக்கேன். என்னம்மா, என்ன விஷயம்?
இந்தா வீட்டில் இந்த பிள்ளைங்க தான் பட்டாசு இல்லை துணி இல்லைன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அழுதுட்டு கிடக்குதுங்க. என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. என்கிட்டயும் சுத்தமாக காசும் இல்லை. எதுவும் ஏற்பாடு தான் ஆச்சா?
நானே எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்டேம்மா. எல்லாரும் தீபாவளி நேரங்க, தப்பா எடுத்துக்காதீங்கப்பா, வீட்லயே ஊர்பட்ட செலவாகி போச்சு, துணி எடுக்கிறதுக்கு 5000 10,000 ஆகி போச்சு, என்கிட்ட சுத்தமா இல்ல, ஒரு வாரத்தை ஓட்டணுமே அப்படின்னு சொல்றாங்க. யார்கிட்டயுமே கிடைக்கல. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் இந்தா சரி சங்கரண்ணா எதுவும் உங்க தோட்டத்துல தான் இருந்தா ஒரு 5 10 கேட்போம், அதுக்கப்புறம் கூட கொடுத்துக்கலான்னு தான் வந்திருக்கேன்.
ஐயோ என்னங்க இது, வருஷம் வருஷம் எல்லா நாளும் நம்மக்கிட்ட காசு இருக்குது. இந்த தீபாவளி நேரத்தில் மட்டும் 10 ரூபா கூட கையில் இருக்க மாட்டேங்குது. இந்த பிள்ளைங்களும் நிலமையும் புரிஞ்சுக்க மாட்டேங்குதுங்க. எல்லார் வீட்லேயும் வெடிக்கிறத பார்த்துட்டு ஏக்கப்படுதுங்க, சங்கட்டமாக இருக்குதுங்க. நீங்கள் வேற பூமாரிட்ட கேட்கலான்னா பூமாரிட்டையும் கேட்கக்கூடாதுன்றீங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, காசு எதுவும் கேட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா என் மோதிரம் இருக்குல்ல, என் மோதிரத்தை எதுவும் ஒரு 10 ரூபாய்க்கு அடகு வச்சு அதுலேருந்து காசை கொண்டு வாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணுவோம்.
என்னம்மா பேசிட்டு இருக்க? அடகு வைக்கிறது கிடகு வைக்கிறதுன்னு உனக்கே தெரியும். அத்தை ஊர்ல இருந்து வராங்க. அவங்க வர நேரத்துல மோதிரத்தை தான் அடகு வச்சோன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் அதுக்கும் சங்கடப்படுவாங்கல்ல.
ஏங்க, அதுக்குன்னு பிள்ளைங்களோட சந்தோஷத்தை விட நமக்கு என்ன அந்த மோதிரமா பெருசு? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு காசு இருந்தானே மீட்டுக்கிறது. அதுங்க ரெண்டும் ஏக்கப்படுதுங்க, அதான்.
மோதிரத்துல ஒண்ணு வைக்க வேணாம், நான் என்னன்னு பாக்குறேன். பார்த்துட்டு அப்படி இல்லாத பட்சத்துல வேணா எதுவும் பண்ணிக்கலாம்.
ஆ சரி சரி.
எங்க அண்ணே இருக்காருன்னு தெரியலையே. அண்ணே அண்ணே!
அட வாப்பா, யாருடா இது நம்ம இதுல வந்து நிக்கிறாங்களேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். வா வாப்பா வாப்பா வா வா வா.
யாருனே வருவா? நான் தான்.
இல்லையா, முதல்லயே இந்த தீபாவளி நேரமா அங்கங்க பாட்டிலும் கையுமா எல்லாம் திரியிறாங்களா. இந்த அங்கிட்டு வந்து தண்ணியை புடிச்சிட்டு போய் இங்கிட்ட இங்கிட்டாவது உட்காந்து குடிச்சு போட்டு பாட்டில் எல்லாம் போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க போன வருஷமெல்லாம். அதான் இந்த வருஷம் சரி எப்படியும் போட்டு போடுவாங்களோன்ட்டு தான் ஓடி வந்தேன் வெக்கு வெக்குன்னு.
என்னண்ணே இன்னும் வேலை முடியலையா?
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு போனா என் பையன் வேற பட்டாசு வாங்கி கொடு பட்டாசு வாங்கி கொடு அது வேணும் இது வேணும் போட்டு நச்சரிக்கிறான்பா. அதான் வீட்டுக்கு போறதுக்கே பயமா இருக்குன்னு இங்கேயே உக்காந்துட்டேன். இதுலயும் வேற தீபாவளி நேரம் வேறயா, எங்க அம்மா வேற நொய்யு நொய்யுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கும். இதுலயும் என் பொண்டாட்டி அவங்க அதை பண்றாங்க இவங்க இதை பண்றாங்கன்னு இவங்களுக்கு பஞ்சாயத்து வைக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிரும். அதான் சரி நம்ம லேட்டாவே போவோம் அப்படின்னு தான் உக்காந்துட்டேன் தோட்டத்திலேயே.
ஏனே பையனுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலையா?
அட அதெல்லாம் டப்பா டப்பாவா வாங்கி கிடக்குப்பா. வாங்கி கொடுத்தாலும் என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லிக்கிட்டு பாடா படுத்தி எடுக்கிறேன். இதுல என் மாமனார் வீட்டுல இருந்து வேற பாக்ஸ் அனுப்பி விட்டுருக்காங்களாமா, அது வேற நாளைக்கு வருது. அதுவும் வேற என்னத்த பண்ண சொல்ற என்னைய?
சரி சரிண்ணே.
இருக்க இருக்க திணிச்சுக்கிட்டே இருக்கிறதா இருக்கு. திணிக்க திணிக்க பத்தல பத்தல பத்தலன்ட்டே இருக்கானுங்க என் அம்மாவும் என் பையனும். இவங்க ரெண்டு பத்தி அடக்கிறதுக்கே நமக்கு போதும் போதும் ஆயிடுது. நீங்களா என்னப்பா தீபாவளிக்கு பட்டாசு வாங்கியாச்சா, துணி எடுத்தாச்சா என்ன?
எங்கண்ணே இந்த வருஷம் எதுவும் நடக்குமா என்னன்னு கூட தெரியல.
ஏன்பா
ஊட்டியில விசேஷம் வச்சிருந்தாங்க மச்சான் வீட்டுல. அதனால இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் எல்லாம் சீர் செஞ்சுட்டு வந்துட்டோம். இப்ப காசு சுத்தமா எதுவும் இல்லைண்ணே. அதான் என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல.
அட கடவுளே, அதுவும் பாரு, இந்த கஷ்ட நஷ்டம் எல்லாமே நம்ம வீட்டுல ஒரு விசேஷன்ற நேரத்துலதான் வரும். மத்த நாள்ல எல்லாம் வந்து தொலையாது.
இல்லனே, எப்படியும் நான் செலவு பண்ணா எப்படியும் மகா அப்படியும் காசு வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கையில நானும் செலவு பண்ணிவிட்டேன். மகா வந்துட்டு நான் வச்சிருப்பேன் நினைச்சு அது செலவு பண்ணி பிடிச்சி கடைசியில பார்த்தா ரெண்டு பேரும் செலவு பண்ணிவிட்டோம். அப்ப காசு சுத்தமா இல்லை. அதான் உங்ககிட்ட எதுவும் ஒரு 5 ரூபா எதுவும் கேட்டு போவோம். இது இந்த மாசம் நெல் அறுவடையில் கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
அட இதுக்குதான் தயக்கப்பட்டுக்கிட்டு இருந்தியாப்பா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தாரேன். நீ போய் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடு. பிள்ளைங்களோட சந்தோஷத்தை விடவா நம்ம காசு பணம் முக்கியம்? நம்ம சம்பாதிக்கிறது யாருக்கு? நம்ம பிள்ளைங்களுக்கு தானே. தாரேன் தாரேன், நீ பொறுமையா கொடுத்தாலும் ஒன்றும் அவசியம் இல்லை.
என் வீட்டில் அக்கா எதுவும் சொல்லுவாங்களோ என்னவோ.
இந்த விஷயத்துக்கெல்லாம் அவ எதுவும் சொல்ல மாட்டாப்பா. நான் தாரேன், நீ போய் வாங்கிட்டு போய் கொடு பிள்ளைங்களுக்கு.
சரிண்ணே, ரொம்ப சங்கடமா போச்சுண்ணே. ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லை எனக்கு. வீட்டுக்கு போறதுக்கே சங்கடமா இருக்கு. பிள்ளைங்க வேற அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்குதுங்களா, என்ன சொல்றதுனே தெரியலண்ணே.
சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருக்குங்க. நம்ம வயசுக்கு வரும்போதுதான் குடும்பம்னா என்னன்னு தெரியும். விடுப்பா விடுப்பா.
இல்லைண்ணே, நான் சின்ன வயசுல இருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சிருந்தா கூட பெருசா வந்தோடனே அதெல்லாம் எனக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது, அது செய்யல வைக்கலன்னு. நம்ம சின்ன வயசுலயே எதையும் பெருசா அனுபவிக்கல. பிள்ளைங்க தலையெடுக்கும் போது அதுங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு ஆசை. என்ன பண்றது, விதி நம்மள என்ன விடுவனான் இருக்கு.
சரிப்பா சரிப்பா, விடு விடு, அதெல்லாம் பாத்துக்கலாம். நான் தாரேன். நானு சட்டம் அங்க கிடக்குது. இந்தா நான் குளிச்சுட்டு வரேன். போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு போவோம்.
சரிங்கண்ணே.
ஏப்ல, அம்மா அப்பாவும் வாங்கி தர மாட்டாங்கப்ல. நம்ம அங்க போய் ரமேஷ் வெடிக்கிறத போய் பார்க்கலாமா? அம்மா திட்டுனுச்சுனா? அம்மா திட்டாது, வாப்ல போய் பார்க்கலாம். நம்ம போய் அங்க நின்னோம்னா நமக்கு பட்டாசுலாம் கொடுப்பாங்க. டேய், அந்த பாட்டி திட்டும்டா. திட்ட மாட்டாங்க, வா போவோம். சரி வா போலாம். என்னங்கடா உங்க வீட்ல எல்லாம் பட்டாசு வெடிக்கலையா? எங்க வீட்ல இருக்கே, நிறைய வச்சிருக்கோம். வச்சிருந்தா அதுக்கு எதுக்குடா இங்க வந்தீங்க? உங்க வீட்ல போய் வெடிக்க வேண்டியதானே? என்ன வாயை பார்க்க வந்தீங்களா? இல்ல ஓசல கொடுப்பாங்க, இங்க வந்து வெடிச்சு தள்ளிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் பத்திரமா வச்சுக்கலாம்னு பாக்குறீங்களோ?
ரவை உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கேம்மா. ஆமாம், எதுக்குமா சும்மா சும்மா பட்டாசு அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க? அந்த எருமை எல்லாத்தையும் வெடிச்சே தள்ளுறான். நீங்களும் கேட்க மாட்டீங்க, அவனும் கேட்க மாட்டீங்க. உன் பேரனா இப்போல்லாம் அவன் ஃபோன் பேச மாட்டான். ஆ, உன் பேரன் தானே, அவன் ரொம்ப பிஸியாக இருக்காரு பட்டாசை வெடிச்சுக்கிட்டு. சத்தம் கேட்குதா? சரி இரு, ஒரு வார்த்தை கொடுக்குறேன். வந்துட்டு போகலாம், வராமல் ரெண்டு பேரும் அங்கேயே இருக்கேன்றீங்க. ஆ சரி சரி, ஆ சரி, இந்த இரு கொடுக்குறேன். ஆமாம்மா, இந்த வருஷம் தீபாவளியே இவனுக்கு தான் போல இருக்கு. நீயும் 3 சட்டை எடுத்திருக்கீங்க, நானும் வேறு சட்டை, எல்லாரும் 5 சட்டைம்மா. பேசாட்டுக்கு பெரிய ஆளாக வளர்ந்ததுக்கு போல இவன் மாதிரி பிறந்திருக்கலாம் போல இருக்கு. எல்லா பக்கத்துலேருந்து துணி வந்துக்கிட்டே இருக்கு. பட்டாசு வேற நாங்கள் வாங்கி நீங்கள் வாங்கி, இந்த அவங்க அப்பாயி வேற வாங்கி, எல்லாரும் வாங்கி கொடுத்துக்கிட்டு கேட்கும்போது வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி படித்தா பரவாயில்லையே, படிப்பில் தான் ஒன்றும் இல்லை.
பாட்டி, எனக்கு ரெண்டு பட்டாசு தரீங்களா? உங்ககிட்ட இவ்வளவு பட்டாசு இருக்குல்ல.
வெல்லம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது இன்னொருத்தனே. கஷ்டப்பட்டு நாங்க வாங்குவோம், உங்களுக்கு ஓசையில கொடுப்போமா? வெடிக்கிறத வாய மூடிட்டு பாருங்க. இல்லையா உங்க வீட்ல இருக்கிறத தூக்கி போட்டு வெடிங்க. யார் வாங்குறது, யார் வெடிக்கிறது?
அத்தை, சின்ன பிள்ளைங்க கிட்ட என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க?
இந்தா வந்துட்டால ஆட்டக்கார அலமேலு.
அத்தை, சின்ன பிள்ளைங்க கிட்ட என்ன வார்த்தை பேசுறீங்க? ரெண்டு பட்டாசு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போகுது?
நான் என் பேர புள்ள வெடிக்கிறதுக்கு தான் வாங்கி வச்சிருக்கேன். ஊர்ல உள்ளவங்கள வெடிக்கிறதுக்கா நான் வாங்கி வச்சிருக்கேன்?
இங்க பாருங்க, உங்க பழக்கம் அப்படியே இவனுக்கு உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பேச்சே பழகாதீங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
கேரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. சும்மா என்கிட்ட வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காத. உங்க வீட்டுல வாங்கி வச்சிருக்காங்க, அதெல்லாம் வெடிக்க கூடாது. என் பேரனோடதே தான் கண்ணை உறுத்திக்கிட்டு கிடக்குது இவளுகளுக்கெல்லாம்.
உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவாங்களா? பிள்ளைங்களா நீங்க வாங்க, நான் எடுத்து தரேன், நீங்க கொண்டு போங்க.
இல்லை வேண்டாம், எங்க அப்பா வாங்கிட்டு வருவாங்க.
பாவம், சின்ன பிள்ளைங்க கிட்ட எப்படி பேசணுன்றது இல்ல. இந்த எருமை மாட்டுக்கு உங்க புத்தி அப்படியே இருக்கு.
நான் 5000 போட்டு என் பேரனுக்கு பட்டாசு வாங்கினேன், அவங்களுக்கு கொடுப்பாங்க. எங்க வாண்டுங்களை வெளியே காணோம்? எங்கிட்ட போனுச்சுங்க? உள்ள டிவி பாக்குதுங்களோ? அண்ணி என்னம்மா இன்ன வரைக்கும் என்ன பண்ண? அண்ணி கேக்குறீங்க, போனஸ் கொடுக்குறேன்னு இவ்வளோ நேரம் உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் ஒளியா போனஸை வாங்கிட்டு உங்க எல்லாத்துக்கும் துணி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அட எதுக்குமா, இதுல என்ன இருக்கு? வருஷம் வருஷம் நீங்க எடுத்து கொடுக்குறீங்க, இந்த வருஷம் உங்க எல்லாத்துக்கும் நான் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சேன், அதான் சரி வாங்கிட்டு வந்துட்டேன். கடவுள் இருக்கிறது உண்மை. என்னடா பண்றது, பிள்ளைங்களுக்கு துணியை எடுக்க முடியல வைக்க முடியல நினைச்சோம். ஏதோ இந்த வருஷம் பூ மாதிரியே எடுத்துட்டு வந்துட்டா. டேய் ஏன்டா அழுதுட்டு வர?
அம்மா, ரமேஷ் வீட்ல பட்டாசு வெடிச்சாங்களாம்மா. சரின்னு போய் பார்த்தோம்மா, இவன் பாட்டி கிட்ட ரெண்டு பட்டாசு கிட்டனா அவங்க திட்டி போட்டாங்கம்மா.
இதுக்கு தான் சொல்றேன், யார் வீட்டுக்கு போகாதீங்க, அடுத்த வீட்டு வாசம் மிதிக்காதீங்கன்னு சொன்னா கேட்கறதே இல்ல. அங்க போய் இங்க போய் நின்னு பிரச்சனை எடுத்துக்கிட்டு வர்றதா உங்களுக்கு? எவ்வளவு நேரம் சொன்னேன்? அவங்களுக்கு கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்கா என்னன்னு தெரியல. சின்ன பிள்ளைங்களை திட்டுறது இதே ஒரு பழக்கம். நம்ம வீட்டில் இருந்தா வெடிக்கணும், அப்படி இல்லையா அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். அதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. சும்மா அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும்னு போட்டுக்கிட்டு நச்சரிச்சுட்டு மனசை உசுர போட்டு எடுத்துக்கிட்டு. அண்ணி அண்ணி கம்முன்னு இருங்க அண்ணி. என்ன கம்முன்னு இரு? கொஞ்சமாவது புரிய வேணாமா? நம்ம குடும்ப சூழ்நிலை என்னன்னா அதை தெரிஞ்சு நடந்துக்கணும். அதுதான் நல்ல பிள்ளைங்களுக்கு அழகு. எப்ப பார்த்தாலும் புடிவாதம். இந்நேரத்துக்கு நான் ஒரு சண்டை வம்பு போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? நல்ல நாள் பெரிய நாளும் இதுங்களாம் நம்ம போய் சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? கம்முன்னு வீட்டோட இருக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன? சரி விடுங்க, அதான் நான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, விடுங்க அண்ணி. நீ கொடுக்குற செல்லம் தான் இதுங்களுக்கு. அவங்களே என்ன நீ பண்ணுவாங்க? சின்ன வயசுல இந்த மாதிரி நாள்லாம் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு நானும் அண்ணன் அக்கா 3 பேர் ஏக்கப்பட்டுட்டு வெளியே நின்று பார்த்துருக்கோம். அப்போல்லாம் பத்திரக்காளி ஆத்தா வீட்டில் தான் எல்லாமே கொடுப்பாங்க. ஏன் எங்கள் பெரிய அவ வீட்டில் இருக்கும்போது கூட அவங்க வீட்லேயும் அவங்க பசங்க வெடிப்பாங்க. நாங்கள் ஏக்கத்தோட பார்த்துருக்கோம். கேட்டால் கூட அவங்க எங்களையும் இப்படி தான் திட்டுவாங்க. அந்த வழியை நாங்களாம் உணர்ந்தவங்க. பிள்ளைங்க அப்படி பேசாதீங்க, நீ என்னமோ பண்ணுங்க. சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க.
அம்மா திட்டுமே.
ரொம்ப நடிக்காத. அம்மா திட்டினோடனே அப்படி பயப்படுற ஆளு தான். போங்கடா.
அடியே, காலையில இருந்து கறி வெட்டி கறி வெட்டி கைய தூக்க முடியல. நாளைக்கெல்லாம் கறி வெட்ட முடியுமானே தெரியல. உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு. காலையில எல்லாம் நிக்க முடியாது, காலெல்லாம் சரியான வலி. நான் என்ன ஸ்ரீராம ஜெயமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஓஹான் இருக்கிறா. அடியே, உடம்பெல்லாம் சரியான வலியா இருக்குது.
என்ன யாருக்கு தான் வலி இல்லாம இருக்குது? எங்களுக்கு தான் வலிச்சுக்கிட்டு இருக்கு. நாங்க அதோட தானே உட்கார்ந்துருக்கோம். வாயை முடிக்கிட்டு உட்காரு.
ஏண்டி உடம்பெல்லாம் வலிக்குதுன்றேன்.
என்ன பண்ண சொல்ற? மசாஜ் பண்ணணுமா? சொல்லு.
ஆமா ஆமா, மசாஜ் பண்ற மொகர கட்டையை பாரு. அது கையா இருந்தா அதெல்லாம் மசாஜ் பண்ணலாம். அது என்ன கரல கட்டையை போட்டு என்னைய கரண மிஷினுக்குள்ள போட்ட மாதிரி ஒரு இழு இழுன்னு இழுத்து தள்ளிடுவேன். இதுக்கு பேர் மசாஜா?
வேற என்ன குப்புறப்படுவேன்? ஏறு நங்கு நங்குன்னு மிதிச்சு மசாஜ் பண்றேன்.
நீ மிதிச்சு மசாஜ் எல்லாம் பண்ண மாட்ட, என் சோழிய ஒரே தான் முடிச்சிருவ.
இப்ப என்னையா உனக்கு?
தீபாவளி வேற நாளைக்கு. இன்னைக்கு உள்ள இறக்குனா தான் நாளைக்கு வேலை செய்ய முடியும்.
அதானே, என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது நக்கி தான் குடிக்குமா. அதால நாளைக்கு வேலை கிடக்குதுன்னு நானே அங்கிருந்து மீன் வர சொல்லியிருக்கேன். கறி வேற வந்துகிட்டு இருக்கு, கோழி வேற அங்க கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம இங்கெல்லாம் அடுக்கி வைக்கணும்னு ஊருப்பட்ட வேலை நான் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ எதை பத்தியும் கவலை இல்லை, குடிச்சுப்புட்டு போய் மட்டையாயிரணும். குடிச்சுப்புட்டு கம்முன்னு வீட்டோட கிடந்தா பரவாயில்ல, அதுவும் போயிட்டு ஊரே ராவடி பண்ணிட்டு வந்துடுறது.
சிம்ரன், என்ன சிம்ரன் இது உனக்கே நியாயமா? அடுக்குமா?
பெத்த புள்ள விசேஷத்துக்கு எதுக்குமே வரமா அங்கேயே இருக்கிறா, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் அந்த வயித்தெரிச்சல்ல இருக்கேன். என் வாயை கிண்டாத, கம்முன்னு போயிரு.
ஏண்டி அத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கால புள்ள, சம்பாரிச்சு காசை கொடுக்குற, அப்புறம் என்ன கவலை?
உனக்கு என்ன கவலை? உனக்கு குடி இல்லைன்னா தான் கவலை, மற்றபடி எதுக்கு எதை பத்தி உனக்கு கவலை கிடையாது. இங்க பாரியா, புள்ள இப்படி திருவிழாவுக்கு எந்த விசேஷத்துக்கு வராம இருக்கிறது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. ஒரு பக்கம் கருக்கு கருக்குன்னே இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம சொல்லாம கொள்ளாம ஒரு நாள்ல ஒரு நாள் பிள்ளைய போய் வெளியூர்ல பார்த்துட்டு வர்றதுதான் நல்லது.
என்ன அடி பேசிக்கிட்டு இருக்க? லூசு மாதிரி யார பத்தி என்னத்த பேசிக்கிட்டு?
காலமே கெட்டு போய் கிடக்குதியா. இப்படி எந்த விசேஷத்துக்கு வராம அவ பாட்டுக்கு வேலை வேலைன்னு கிடக்குற. ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் பயமாவும் ஒரு பதட்டமாவும் இருக்கு.
இவ ஒருத்தி கேரு, இப்ப எனக்கு காசு தெரிய இல்லையா?
அதானே, விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன் சொன்ன கதையா இவ்வளோ நேரம் நானும் படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு குடிதான் முக்கியம்.
ஏண்டி கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல ஒரு கோழியும் வெட்ட மாட்டேன் நானு.
யோ புரிஞ்சுக்கையா, நாளைக்கு கறிக்கோழி எல்லாம் வேற எல்லார் வீட்லயும் கேட்பாங்க. நாளைக்கு வியாபாரம் வேற இருக்கு, வேற கோழி வந்துகிட்டு இருக்கு, இறக்கி வைக்க ஆள் இல்ல. கம்பெனி இரு.
யாரு இப்ப குடுப்பியா குடுக்க மாட்டியா?
உன்னையெல்லாம் திருத்தியே தொலைய முடியாது. போ போய் குடிச்சிட்டு ஆடு.
காசை கொடுத்தா தானே போய் ஆட முடியும்.
இல்லைன்னா மட்டும் ஆட மாட்டேன்.
எம்பிட்டு சம்பாரிச்சு கொடுக்குறேன். ஒரு 100 200 கொடுக்க மனசு வருதா?
காசு காசு காசு, பொழுது இறங்குனாலே போதும் இவனுக்கு காசுலயே தான் பிடிச்சாவும்.
ஏண்டி இன்னைக்கு மட்டும் 10,000க்கு மேல வியாபாரம் ஆயிருக்கு, மறந்துட்டியா? ஒரு 10 ரூபா கொடுக்கறதுல என்ன குறைஞ்சு போயிருவியா?
வாய மட்டும் போயா. ஏன் கொடுங்கய்யா.
2 ரூபாயில இருக்கு, 4 ரூபாயில இருக்கு. உங்களுக்கு எதுல வேணும்?
நல்லெண்ணெய் 1 லிட்டரு. ஆ வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க.
அக்கா 2 லிட்டரு ஆயில்க்கா.
இந்த வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
என்ன வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஏமா நான் வந்ததுல இருந்து எவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருக்கேன். ஏதோ லேடிஸ் வாங்குறாங்கன்னு ஒதுங்கி நின்னுகிட்டு இருக்கேன். வரவங்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தா நான் எப்ப வாங்கிட்டு போறது?
வீட்டுல வேற பொறிச்சுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
அவங்க பொறிக்கிறது இருக்கட்டும், நான் இப்ப இந்த பொருளை வாங்கிட்டு போலன்னா என் வீட்டுல என் பொண்டாட்டி என்ன பொறிச்சு போடுவா.
சரிண்ணே வாங்கிட்டு போங்கண்ணே. சரி சரி சண்டை போட்டுக்காதீங்கன்னு அந்த ஒருத்தருக்கு ஒருத்தருக்கா தாரேன் தாரேன், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஐயோ மற்ற நேரத்துல எல்லாம் கூட்டமே இருக்காது. தீபாவளி நேரம் துணி எடுக்க போலனா கூட கூட்டம் இப்படி வருது. இதை விட்டுட்டு கூட்டிட்டும் போக முடியாது. ஒரு நாள் வியாபாரம் தான்.
உங்களுக்கு சீயக்காய் தூள் எத்தனை ரூபாய்க்குன்னு சொல்லுங்க.
1 ரூபா பாக்கெட் 5 கொடுப்பேன்.
ஏங்க இப்போ 1 ரூபா பாக்கெட்லாம் இல்லை, 2 ரூபா பாக்கெட்டு 4 ரூபா பாக்கெட்டு தான் இருக்கு. சாம்பு வேணா இருக்கு, சாம்பு வாங்கிக்கிறீங்களா 1 ரூபாயில?
என்னது 2 ரூபாயா? என்னப்பா தீபாவளி நேரம்னு என்ன ஏமாத்துறான்னு பாக்குறியா? ஏதோ முதல்ல கடை ஆரம்பிக்கும் போது 1 ரூபா 2 ரூபா கம்மியா வச்சு வித்தீங்க, இப்ப என்ன ஊர்பட்ட விலை வச்சு விக்கிறீங்க?
ஐயோ ஏன் பாட்டி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவங்க பாக்கெட்டே 2 ரூபா தான்.
ஏம்மா நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காத. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவங்களே 1 ரூபா 2 ரூபா கூட வியாபாரம் இல்லாமையே விற்பாங்க. அங்கிருந்து வாங்கிட்டு வந்து விக்கிறாங்கல்ல.
ஐயோ என்னங்கடா இது, ஒருத்தர் சொன்னா ஒருத்தர் வந்துடுறீங்க.
உங்களுக்கு இப்ப என்ன 2 ரூபாயில கொடுக்கட்டா 4 ரூபாயில கொடுக்கட்டுமா சொல்லுங்க தெளிவா. நான் மத்தவங்களும் நின்னுகிட்டு இருக்காங்கல்ல.
சரிப்பா 2 ரூபாயில 2 கூட போதும். ஏக்கா பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேக்கா, வேற எதுவும் பாத்திரம் கிடக்குதா? அவ்வளவுதாம்மா. முறுக்கு குண்டா இப்ப மாவு பிணைஞ்சு கொடுத்தேன், அதெல்லாம் கழுவிட்டு தானே? ஆ கழுவியாச்சுக்கா. அங்க ஒரு 4-5 தூக்காளி இருக்குமா, அந்த தூக்காளியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கவே. நீ வீட்ல இருந்து தூக்காளி எடுத்துட்டு வந்திருக்கியா என்ன? ஆ எடுத்துட்டு வந்திருக்கேங்க, 3 தூக்காளி வச்சிருக்கேன். சரி அப்ப எங்க இதுல 6 இருக்கும், அதையும் எடுத்துட்டு வந்து இங்கே எடுத்துட்டு வந்துரு. 3 வீட்டுக்கும் அதான் பிரிச்சிடலாம். வர வீட்டுக்கும் கொடுத்துட்டு போயிருவோமா? ஆமாம்மா, அங்க பேத்திக்கு அவ செய்யறாளோ என்ன பண்றாளோ தெரியல. சம்மந்தியம்மா எதுவும் செய்வாங்க, இருந்தாலும் இவ கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு எதுவும் பண்றாளோ இல்லையோ, அதான் சரின்ட்டு கொடுத்து விட்டு வந்துருவோம். காலையில வெள்ளனையை கிளம்பிடுவோம்னு பார்த்தேன். காலையில 6 மணி பஸ்ஸு, எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க? இப்பயே மணி 10:30 ஆகி போச்சே. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, 10:30 தானே ஆகுது. ஒரு நடந்து போய் கொடுத்துட்டு வச்சோன்னா போய் கொடுத்துட்டு வந்துருவாரு. சரிக்கா சரிக்கா. அங்க என்ன தலை தீபாவளிக்கு என்னவா இப்போ எல்லாம் எடுத்துட்டாங்களாமா துணிமணியெல்லாம்? எங்கக்கா மளிகை கடையில இன்னைக்கு தான் ஓட்டமாமா, வியாபாரம் ஆயிட்டு இருக்குமா, எங்கிட்டுமே நவுற முடியல அப்படின்னா. சரி விடு விடு, அதான் நாளைக்கு நம்ம போறோம்ல துணியெல்லாம் எடுத்துட்டு போறது. அவரு போயிட்டு பிள்ளைக்கு 2 துணி மாப்பிள்ளைக்கு 2 துணின்னு போய் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு. அவ்வளவுதானே, அப்புறம் என்ன? அதான் சரியான கூட்டம்னா. சரி என்னைக்காவது ஒரு நாள் தான் வியாபாரம் ஆகுது, வியாபாரத்தன்னைக்கு வியாபாரத்தை பாருங்க, நாங்க துணியை சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறோம்ட்டேன். இந்த பலகாரம் செஞ்சு எடுத்துட்டு போவோம் போதும். ஆமா அப்புறம் நம்ம அங்க போயிட்டோம்னா கூட அங்கேருந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஆ ஆமாங்கக்கா. சரிம்மா அதை எடுத்துட்டு வா.
கையோட தான் எடுத்து வச்சிருவோம். இல்லைன்னா அதுக்கப்புறம் உடம்பு சொனங்களாயிடுச்சுன்னா அப்புறம் படுத்துருவோம், ஒரு வேலையும் பார்க்க முடியாது. காலையில் 6 மணிக்கு கிளம்புற நேரத்தில் எதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நேரம் இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுட்டோம்னா டக்குன்னு கிளம்பிடலாம். ஆ சரிக்கா சரிக்கா. இல்லை வேற காலையிலேருந்து 10 வாட்டி பிள்ளைங்க ஃபோன் பண்ணிருச்சுங்க. அப்பா ஆச்சி எப்போ வரீங்க, ஆச்சி எப்போ வரீங்க, எப்போ வரீங்க, வரும்போது அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கன்னு. ஏய் இந்த வாரமா வாரமான்னு சொல்லி இது பண்ணி வச்சிருக்கேன். வீட்டில் இருக்கிறது 4 பேர், ஆனால் பாத்திரம் பாரு 40 பேருக்கு உண்டான பாத்திரம் கிடக்குது.
நோட்டு எங்க போனுச்சுன்னு தெரியலையே. அமுதா, அந்த போன் நம்பர் எழுதுற நோட்டுங்க.
வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் போன் நம்பரு அது வேணும் இது வேணும்னு இருப்பது. அங்கதான் இருக்கும், எங்கிட்டாவது பாருங்க.
இவ ஒருத்தி. எம்மாடி மருமவளே, ஏம்மா லைலா, போனை பார்த்துக்கிட்டு இருக்க போல இருக்கு புள்ள. சரி பார்க்கணும் பார்க்கட்டும். இந்த போன் நம்பர் டைரி எங்க வச்சாங்கன்னு தெரியலையே. சொந்தக்காரங்களுக்கும் இந்த தீபாவளி நாட்டில் தான் போனை பண்ணி பேசுவான். ஐயோ மா,
பாப்பா இவ்வளோ நேரம் என்ன பண்ண?
போனஸ் கொடுக்கவே மணி ஆயிடுச்சுமா. இதுல வேற என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் கொலீக்ஸ் எல்லாருமே பிடிச்சிக்கிட்டாங்களா, என்னப்பா கல்யாணம் ஆயிடுச்சு ட்ரீட் வை ட்ரீட் வைன்னு. அப்புறம் அவங்களெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வாத்துக்கே மணி ஆயிடுச்சு.
சரியா சரியா.
என்ன நீங்க கழுவிட்டு இருக்கீங்க? லைலா எங்க?
மரும உள்ள இருக்காப்பா.
ஓ சரிம்மா. பாத்திரம் ஊறுபட்டது கிடக்கு, ஒரு ஆள் எப்படி விளக்குவீங்க? லைலாவையும் கூப்பிட்டுக்கலாம்ல.
ஆமா ஆமா, நம்ம இது என்ன விளக்காத பாத்திரமா? நான் விளக்கிறேன், நீ போயா உள்ள போ.
ஸோ எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. வண்டியாடா மவனே, ஏடா இந்த போன எழுதிச்சுதான் டைரி, அதை காணடா, எங்க இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடு. ஆ எடுத்து கொடுக்குறேன். லைலா லைலா, டே புள்ள எதுக்குடா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க? போன் தான் பாத்துக்கிட்டு இருக்குல்ல, விடு, வந்து எடுத்து கொடு. லைலா லைலா, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். லைலா டே விடுடா, போன்ல ஏதோ படம் பார்த்துக்கிட்டு இருக்கு போல. வெளியே எங்க அம்மா பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. ஏ கல்யாணம் ஆகி புதுசா வந்திருக்கு, புது இடம், அதெல்லாம் போக போக பழகிக்குண்டா, நீ கம்மனு இரு.